Sairam வணக்கம். ஒரு பயங்கரமான கேள்வி. ஒரு விபத்து ஏற்படுகிறது, அதில் ஒரே நேரத்தில் நிறைய பேர் இறக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் ஒரே கர்மா இருக்குமா guruji? கேள்வி பாருங்க. இது மோஸ்ட்லி இந்த சபரிமலைக்கு அதுக்கெல்லாம் போகும்போது குரூப்பாக போகும்போது இது போல் விபத்துகள் நடக்கும். அதே போல் ஒரு ஃபேமிலியாக சேர்ந்து கோயிலுக்கு போய்ட்டு வருமா நடக்குது. அதை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மகாபாரத போர் நடக்கிறதுக்கு மூல காரணமாக ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பூமி மாதா போய் கேட்குறாங்களாம் மகாவிஷ்ணு கிட்ட, இந்த என்னால் பாரத்தை தாங்க முடியலை, என்ன பண்ணுறது தெரியல, நீங்கள் தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது மகாவிஷ்ணு என்ன பண்ணார், சரி நான் பார்த்துக்கிறேன் நான். அது இது ஒரு தொடர்பாக வந்த விஷயம் இந்த மகாபாரத போருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மகாபாரத போரை உருவாக்குறார் கிருஷ்ணர். அவர் தான் இது உருவாக்க, இதில் தர்மம் அதர்மம் ரெண்டும் நிறுத்துறதுக்காக ஒரு வழிமுறையாக தான் இதில் நிறைய கான்செப்ட்ஸோடு அது செய்யப்பட்ட ஒரு போர் முறை. அந்த போரில் இருபத்தி ஆறு லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். ஓகேங்களா? இருபத்தி ஆறு லட்சம் பேர் மரணம் அடைஞ்சது. இதை எப்படி எடுத்துப்பீங்க நீங்கள்? இருபத்தாறு லட்சம் பேரும் பாவம் பண்ணவங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதில் நல்லவங்க இருக்கலாம், கெட்டவங்க இருக்கலாம், என்னென்னவோ எல்லாரும் இருக்கலாம். அப்போ எப்படி இது தர்மம் கேட்கலாம் இல்லையா? ரைட். இந்த இருபத்தி ஆறு லட்சம் பேரும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அவங்க இந்த போரில் வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிறதுல மரணிப்போம் அப்படின்ற கேரண்டியான ஒரு முடிவோடு வந்தது சிலர் தான். ஆனால் மற்றவங்களாம் நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம இதில் எல்லாமே முடிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கையில் தான் வராங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்களுக்கு மரணம் தருவது. அதாவது ஒரு போர் நடக்கிற இடத்துல நல்லவங்களும் இறந்துருக்காங்க, கெட்டவங்களும் இறந்துருக்காங்க. அந்த ஜென்மத்தில் அவங்க நல்லவர்களாக இருந்திருக்காங்க, அவ்வளோதான். அதில் இன்னொரு ரகசியமும் இருக்குது. இப்போது தர்மர் சைடில் சிலர் போர் புரியுறாங்க, அதே போல் துரியோதன சைடில் போர் புரியுறாங்க. ஸோ நல்லவங்களாக இருக்கிற நிறைய பேர் இந்த சைடும் சேர்ந்து காழ்ப்புணர்ச்சிகளோடு போரிட்டதும் உண்டு. இவன் நல்லவன் தெரிஞ்சு சண்டை போட்டதும் உண்டு. அப்போ அதாவது த அவங்களுடைய தலைவர்கள் சொல்கிறாங்கன்றதுக்காக போய் சண்டை போடுற வி விஷயமும் தவறான விஷயம். அது கரெக்டாக தெரிஞ்சு சண்டை போடுறது வேற, தெரியாமல் சண்டை போடுறதும் வேற. ஓகேங்களா? இப்போ இவங்க தெரிஞ்சு நம்ம சொல்லியாச்சு, நம்ம ஹெட்டு நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து சண்டை போடுவதும் தவறான விஷயம்தான். ஓகேங்களா? அதுக்காக ஹெட்டு சொன்னால் கேட்காம இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் சில விஷயங்கள் கேட்கக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது தான். ஆனால் அது அந்த நேரத்தில் அவங்க செய்தது தவறு. ஓகே, அது மாத்திரம் இல்லாமல் அது அந்த ஜென்மத்து தொடர்பு கிடையாது. பூர்வ ஜென்மம், அதுக்கு முன்னாடி ஜென்மம், அவங்க அவங்களுடைய முன்கர்மாவுடைய தொடர்ச்சி தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறது. அதனால தான் அவங்க மரணத்தை தழுவினார்கள். அதே தான் இந்த இடத்துலையும்.
ஒரு வண்டியில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போகிறாங்க. அவங்க போகிறது எதுக்காக கோயில் போகிறாங்களோ எதுக்கு போகிறாங்களோ, போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகி ஒரே நேரத்தில் இத்தனை பேர் இறக்கிறதுக்கு காரணம் அவங்க இது மாத்திரம் இந்த ஜென்மம் மாத்திரம் கிடையாது, பூர்வ ஜென்மத்து கர்மவினை தோஷங்களும் இதில் அடங்கி இருக்கின்றது தான் உண்மை. அதனால தான் இந்த மரணத்துக்கு பதில் சொல்கிறது கஷ்டமாக இருந்தாலும் உண்மை யதார்த்தம் அதுதான். அவங்கவுங்க கர்ம வினையை அந்த நேரம் வரும்போது அதை அனுபவிக்க வேண்டிய நிலை வருது. ஆனால் மரணிச்சவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக அந்த இடத்துல கர்மவினை தோஷமோ அல்லது சனியோடைய அந்த பூர்வ ஜென்மத்தால் வரக்கூடியதுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் இதில் கலந்துருக்கும். பட் எதுவுமே கடவுளுடைய செயல், காரணங்கள் இல்லாமல் இல்லை. ஆராய்ச்சி செய்கிறது சிலது மிக கடினமான விஷயம்தான். வழி இல்லை, ஏற்றுக்க வேண்டிய நிலையில தான் நம்மளும் இருக்கும். sairam.